வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், இன்று நாங்கள் பேச போகிற விடயம் இந்த அறிவியல் நோக்கி இளையோர்களை நகர்த்துவது பற்றி. ஆம், இன்றைய இளையோர்களின் வாழ்க்கை எதில் தங்கி இருக்கிறது என்று கேட்டால் இந்த அறிவியலில் தான் தங்கி இருக்கிறது என்பதை சொல்ல வேண்டும் போல் இருக்கின்றது. ஒரு மனித வாழ்க்கை வந்து இயற்கையாக வாழ வேண்டிய தேவை இருக்கிறது, இயற்கை வாழ்க்கை இருக்கின்றது. ஆனால் அத்தனை இயற்கையோடும் இணைந்து வாழ வேண்டும் என்று சொல்லுற நாங்கள் இயற்கையாக வாழ்கிறோமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஏன் என்று கேட்டால், இன்றைக்கு களைச்சு வந்த உடனே ஃபேனை போட்டு விட்டால் எங்களுக்கு குழு குழு காற்று வருகின்றது, அது மகிழ்ச்சி. இன்றைக்கு சாதாரணமாக சட்டியில சமைத்தது இன்று நாங்கள் மின் அடுப்பில் சமைக்கின்றோம், காலத்தின் நியதி. ஆம், சாதாரணமாக சைக்கிள் ஓடி போகிற நாங்கள் இன்றைக்கு விர்ரெண்டு ஓடுகின்ற புகை வண்டியில் ஏறி போகிறோம். இப்படி பார்த்தோம்டா மனிதன் வந்து தான் செய்கிற தொழிலுக்கு ஏற்ற மாதிரி அல்லது தான் செய்கிற செயலுக்கு கூட இன்றைக்கு கருவிகளை நாட வேண்டிய தேவை இருக்கின்றது. என்றால் கருவிகளை கையாளப்பட்டவை அன்றும் அதை கண்டுபிடித்தது, இன்று அதை இன்னும் மெருகூட்டி கண்டுபிடிக்கிறோம். என்றால் பறவையை கண்டான் விமானம் படைத்தான். அந்த ஒரு சின்ன செயற்பாடு வந்து அவனுக்கு விஞ்ஞான ரூபமாக பெரிய ஒரு செயற்பாடை செய்ய வைத்தது. அம்மியில் அரைச்சார்கள். இன்று அம்மியில் யா நாங்கள் அரைக்கிறோம்? ஆம், ஆட்டுக்கல்லில் அரைத்தார்கள். இன்றைக்கு அப்படி அரைக்கிறோம்? இல்லை, இன்றைக்கு கிரைண்டர் வந்து விட்டது. தேவை அப்படி இருக்கிறது. இங்கு அடுப்பை வச்சு பெற்ற வைத்து நாங்கள் வாழ்க்கையை நடத்த முடியுமா என்று கேட்டால் இல்லவே இல்லை. அறிவியலை நோக்கித்தான் நாங்கள் செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. தொழில்நுட்பம் தெரியாத பிள்ளை இன்றைக்கு தொலைந்தே போவான். தொழில்நுட்பத்தை ஏன் அவன் கையில் வைத்திருக்க வேண்டும்? வேலை வாய்ப்பு, அறிவியல் சூழல்ல நிறைய கண்டுபிடிப்புகள், புதுமைகளை, புதிய புதிய க விடயங்களை கண்டுபிடிக்க அவனுக்கு என்ன தேவையாகிறது? அறிவியல் ஞானம் வேணும், அறிவு வேணும். அதை அறிவியலோட கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கின்றது. சரி, ஆடம்பரத்தை என்று பார்த்தோம்னா ஆடம்பரமாக இவை இருக்குதுன்னு பார்த்தா அந்த ஆடம்பரத்துக்குமே இந்த அறிவியலைத்தான் பயன்படுத்துகின்றோம். ஏன் அதை ஒரு மின் விளக்கு கலர் கலர் மின் விளக்குகளாக எரியுதென்றால் அங்கு அந்த கலர் கலர் உற்பத்தி செய்கிற ஆண்ட ஆடம்பரத்தை இந்த அறிவியல் தானே கண்டுபிடிக்குது. அப்படி பார்த்தோம்டா இந்த அறிவியல் வந்து இன்று வளர்ந்து கொண்டு வர்ற உண்டு. அது வளருதா இல்லது அதை வளர வைக்கின்ற மக்கள் அதை நோக்கி செல்வதனால் அது வளர்ந்து கொண்டிருக்கிறதா என்ற கேள்வியும் இருக்கிறதா? நீங்க யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கு எடிசன் மின் விளக்கை கண்டுபிடித்தான். இன்றைக்கு எத்தனை விதமான விளக்குகள் வந்துவிட்டன. சாதாரண ஒரு ஸ்மார்ட் போனே இன்றைக்கு எத்தனை வடிவத்தில் வந்துவிட்டது. அப்படி பார்க்க எங்கட மனிதனும் அப்படியே நாங்கள் மண்ணை கிளறி கொண்டு மட்டும் இருந்தால் போதுமா? அதை எப்படி அந்த விதை ஊண்ட வேண்டும், அதை நவீனமாக எப்படி உண்ட வேண்டும்? பத்து வேலைக்காரரை வைக்கிறத விட ஐந்து வேலைக்காரரோட எப்படி நாங்கள் அந்த விவசாயத்தை செய்யலாம்? இவை போன்றவற்றில கூட நாங்கள் இன்றைக்கு அறிவியலை புகுத்த வேண்டிய தேவை வருகிறது. ஆதலால் இன்றைய இளையோர் கையில இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி வேணும், அறிவியலை நோக்கின புதிய கண்டுபிடிப்பு வேணும், அதை நோக்கின கல்வி அவர்களுக்கு தேவை. அதனால அவர்களுக்கு துணிவு, தன்னம்பிக்கை, சுயமாக செய்யக்கூடிய ஆற்றல் வளருமா இல்லையா? நிச்சயம் வளரும். அதனால அந்த மாணவர்களை, அந்த இளையோர்களை நாங்கள் தொழில்நுட்பம் சார்ந்த விடயங்களை கற்க, அவர்கள் கற்று அதில் புதிய அனுபவங்களை பெற்று கண்டுபிடிப்புகளை மேற்கொள்ள அவர்களை நகர்த்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஆதலால் இன்றைய இளையோர்களின் கையில் இந்த தொழில்நுட்பம் தங்கி இருப்பது தங்கி இருக்கிறது என்பதை மறக்க முடியாது. இன்றைக்கு நாங்கள் செல்போனில் ஒரு த தவறு வந்துவிட்டால் அல்லது இயங்கவில்லை என்றால் ஒரு இளையரை தான் கூப்பிட்டு பார்க்கிறோம். ஆகவே நாங்களும் எங்களை பிள்ளைகளை ஆடம்பரத்தை எப்படி நீ செய்தாலும் அதில் அறிவுபூர்வமாக செய்ய வேண்டிய தேவை வருகுது. ஆனால் ஆடம்பரம் எவ்வளோ காலத்துக்கு நாங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் அறிவியலும் அறிவும் தெரிந்தால் ஒரு மனிதன் உயரத்துக்கு செல்ல முடியும். ஆகவே தொழில்நுட்பத்தை நோக்கிய அந்த அறிவியலோட இந்த மாணவர்களை இணைத்து கல்வியை கொடுக்கணும், செயற்பாட்டை செய்ய வேணும், புதியவற்றை கண்டுபிடிக்கணும். நிச்சயம் அவர்களுடைய அறிவு விருத்தியாகும், புதிய எண்ணங்கள் வளரவும் வாய்ப்பாகும். எனவே எங்கள் மாணவர்களை அறிவியலை நோக்கி அந்த அறிவியல் கற்க நெறிகளும் அவர்களுக்கு அத்தியாவசியமான தேவை. அதை நோக்கியும் நாங்கள் நகர்த்த வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.